Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பல்லடம் உடுமலை ரோடு வாவிபாளையம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. 70 தென்னை மரம் இருக்குதுங்க. சமசதுரமாக வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஊர் பக்கமாகவும் இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. இந்த பூமி பக்கத்துலேயே வந்து வாழை போட்டிருக்கிறாங்க, தென்னை போட்டிருக்கிறாங்க, சுற்றி வெங்காயம் போட்டிருக்காங்க, எல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செழிப்பான ஏரியாவில் இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது வந்து பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஏரியாவில் வந்து ஒரு லேண்டும் கூட சும்மா இருக்காதுங்க. ஃபுல்லாக விவசாயமாக தான் இருக்குங்க. ஃபுல்லாமே விவசாயம் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்கிறது எங்கேயுமே விற்பனைக்கு இல்லைங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.